வாக்கு செலுத்தும் இயந்திரம் இயங்காததால் வாக்காளர்கள் வாக்கு செலுத்த முடியாமல் பல மணி நேரம் காத்திருப்பு. சென்னை அடுத்த பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பகுதியில் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் வாக்காளர்கள் வாக்கு செலுத்துவதற்காக காலை முதல் வரிசையில் காத்திருந்தனர். வாக்கு செலுத்தும் இயந்திரம் இயங்காததால் வாக்காளர்கள் வாக்கு செலுத்த முடியாமல் வீடு திரும்பினர்.
என் பேர் வெங்கடேஷனு, ஐம்பத்தேழு பிளாக்லேருந்து வரேங்க. காலைல ஏழு மணிலேருந்து நிற்கிறேன். மிஷின் ஃபால்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரை எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. ஆனால் நிறைய பேர் வந்து வந்து ரிட்டன் போயிட்டே இருக்காங்க. எல்லோரும் வேலையை விட்டுட்டு தான் வந்திருக்காங்க.
எதுக்காக ரிட்டர்ன் போயிடுறாங்க?
ஆமாம், அவங்களால வயசானவங்க வராங்க. அவங்களால எவ்வளோ நேரம் நிற்க முடியும்? சாப்பிடாம காலையில் வந்திருக்காங்க. அதனால் அவங்களால முடியல. அதனால் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. வே காலையில் ஏழு மணிலேருந்து வந்த டைம்லேருந்தே ஃபால்ட்டு தான்.
எவ்வளோ நேரமாக ஃபால்ட் மிஷின்?
ஏழு மணிலேருந்தே ஃபால்ட்டு தான் இருக்குது.
எவ்வளோ நேரமாக நிற்கிறீங்க?
ஆ யா ஒரு ஹவருக்கு மேலே நிற்கிறோம்.
ஏன் ஏன் உள்ள விடலையா?
ஓ, மிஷின் ரிப்பேர்.
காலைலேருந்து நின்றுக்கிறேன், வரவே இல்லை. மிஷின் ரிப்பேரு மிஷின் ரிப்பேருன்னு தான் சொல்லுது.
எவ்வளோ நேரமாக நிற்கிறீங்க?
அதனால் ஓட்டு தான் செதறிடும்.
ஆ
எவ்வளோ நேரமாக நிற்கிறீங்க?
ஆ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமாக நின்றுன்னு.
உள்ள யாருமே போகலையா வரைக்கும்?
ஆ
இன்னும் ஒருத்தர் கூட போகலன்னு சொல்லு.
இன்னும் ஒருத்தர் கூட போகல.
என்ன சொல்கிறாங்க ரெஸ்பான்ஸ்?
மிஷின் ஃபால்ட்டு வந்துட்டு.
வந்துகிட்ருக்கு, இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் வந்துகிட்ருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
போன வாட்டிலாம் இல்லை இந்த மாதிரி, தெரியுமா? போன வாட்டிலாம் இல்லை, இந்த வாட்டி தான் என்ன தெரியல.